பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வாதிப்பாராக. தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களில் பெருகுவதாக. Varthai_enra_mannaவை வாசிப்போம். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தை. இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இரங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஆம் பிரியமான தேவ ஜனமே, இனி நீ அழுது கொண்டிராய். தேவன் உங்களை பார்த்து இந்த கால வேளையில சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய் மகளே, மகனே, நீ அழ வேண்டாம். நான் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். நீ கூப்பிடுதலின் சத்தத்துக்கு நான் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட மாத்திரத்துல நான் உனக்கு மறு உத்தரவு அருள்வேன்பா. நீ எத்தனை நாள் அழுது கொண்டிருந்த இந்த அழுது நீ கண்ணீர் விட்ட நெருக்கத்தில் என்னை நோக்கி கூப்பிட்ட நான் பார்த்து இன்றைக்கு உனக்கு நான் விடுதலை கொடுக்க போகிறேன் என்று தேவன் இந்த கால வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த நாள் முழுதும் இந்த வார்த்தை நீங்க விசுவாசித்து அப்பா கிட்ட கேட்கும் பொழுது இந்த வார்த்தை உங்களுக்கு வாழ்க்கையில கிரிகை செய்யும். பிரியமான தேவ சனமே, இந்த வார்த்தையை நீங்க பிடித்து கொள்ளுங்க. அப்பா, இனி நீ அழுது கொண்டிராய்ன்னு சொன்னீங்களேப்பா, நான் அழுது கொண்டு ஒரு விண்ணப்பத்துக்காக நான் காத்திருக்கிறேன்ப்பா, ஒரு வேலைக்காக நான் காத்திருக்கிறேன்ப்பான்னு நீங்க சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்து அந்த காரியத்தை அதிசயமாய் உங்களுக்கு செய்து முடிப்பார். என் பிரியமான தேவச்சனமே, ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்கிற, நான் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன், நான் உங்களோடு கூட இருந்து உங்கள் காரியங்களை ஜெயமாய் உங்களுக்கு மாற்றி கொடுப்பேன் என்று தேவன் இந்த காலை பொழுதுல சொல்கிறார். இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே விசுவாசிங்கள். கர்த்தர் இன்றைக்கு என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இன்றைக்கு கர்த்தர் என் வாழ்க்கையை மாற்றி போட போகிறார். இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உத்தரவு வரப்போகிறது என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த கால வேளையில் இந்த வசனத்தை பிடித்து கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமான காரியங்களை வாய்க்க செய்வார். ஆமேன். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். கர்த்தராகிய இயேசுவே, அப்பா, நீர் நல்லவர், மனதுருக்கமான தேவன் ஆண்டவரே, நீ இனி அழ வேண்டாம் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. மனுஷர்கள் வேணா கர்த்தாவே நாங்கள் அழுகிறதை வேடிக்கை பார்க்கலாம், ஆனால் நீர் வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்லப்பா. எங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தேவன் அப்பா, எங்கள் கூப்பிடுதல் சத்தத்தை கேட்கிறவர் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இனி நீ அழ வேண்டாம், நான் உனக்கு மறு உத்தரவு அருள்வேன் என்று சொன்ன தேவனப்பா, இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஜெபித்திருக்கிற அத்தனை ஜெபத்துக்கும் நீங்க பதில் கொடுப்பீராக. எங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரப்பா. பிள்ளைகள் தாகத்தோடு வாஞ்சையோடு இந்த கால வேளையில உம்முடைய முகத்தை தேடுகிறபடினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதிப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்துவீராக. ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.